கடந்த இருபத்தி ஒன்பது மணித்தியாலங்களுக்குள் நூற்றுக்கணக்கான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை வேட்டையாடிய பலஸ்தீனிய போராளிகள். வடக்கு gaza வின் சுஜையா பிரதேசத்தில் ஹனிபல் டிரெக்டிவ் தாக்குதல் திட்டத்தை ஆரம்பித்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம். குறித்த பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பணைய கைதிகளாக பிடித்துள்ளார்களா? சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொண்ட இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின படுகொலை ராணுவம். தரமான புதிய ஆயுதங்களை களமிறக்கிய அல் குதுஸ் படையினர். சுஜையா பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் பின்பற்றும் புதிய போர் தந்திரங்கள். ஹிஸ்புல்லா இராணுவத்தினதும் யமன் ஹவுதி இராணுவத்தினதும் தரமான வீரியமான தாக்குதல்கள். நாங்கள் இனி ஹிஸ்புல்லா ராணுவத்துடன் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளையும் மேற்கொள்ளப் போவதில்லை. ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போகின்றோம். லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போகின்றோம். இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் தரமான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போகின்றோம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தலைமைகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாதுகாப்பு அமைச்சரும் தொடர்ச்சியான கருத்துக்களை வெளியிட்டு வந்தார்கள். இப்படியான நிலைமையில் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத பாதுகாப்பு அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் வடக்கு முனையிலே போரை தேடவில்லை. ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு விரும்பவில்லை. ஆனால் நாங்கள் இந்த போருக்கு தயாராகவே இருக்கின்றோம். ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போருக்கு தயாராகவே இருக்கின்றோம். இதற்கமைவாக வடக்கு பிரதேசத்தில் எங்களுடைய சிப்பாய்களையும் போர் வாகனங்களையும் களமிறக்கியுள்ளோம். இந்த போரினை விரிவுபடுத்துவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றோம். ஆனால் எங்களுடைய எதிரி ஒரு தீர்வை தேர்ந்தெடுப்பாராக இருந்தால், பேச்சுவார்த்தைகளுக்கு இணங்குவாராக இருந்தால், எங்களுடைய நிபந்தனைகளுக்கு இணங்குவாராக இருந்தால் நாங்கள் அவை தொடர்பாக கூடிய கவனம் எடுப்பதற்கும் தயாராகவே இருக்கின்றோம் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போகின்றோம் என ஊடகங்கள் வாயிலாக வீராப்பான கருத்துக்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தலைமைகள் வெளியிட்டு வந்தாலும் மறைமுகமாக அவர்கள் எப்படியாவது ஹிஸ்புல்லா ராணுவத்துடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு மத்தியஸ்தர்கள் மூலமாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரை தடுப்பதற்காகவே முயற்சி செய்து வருகின்றார்கள். ஏனென்றால் உண்மையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை ராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போருக்கு தயாராகவே இல்லை. கடந்த ஒன்பது மாதமாக gaza வின் யுத்த களத்தில் மிகப்பெரிய பேரழிவுகளை சந்தித்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வடக்கு முனையிலே போரை விரிவுபடுத்துவதற்கு எந்த வகையிலும் தயாராக இல்லை. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சிப்பாய்களுடைய பற்றாக்குறை காரணமாகவும் அதிகாரிகளுடைய பற்றாக்குறை காரணமாகவும் ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளிவிடப்பட்டுள்ளது. புதிதாக இணைத்துக் கொள்ளப்படக்கூடிய சிப்பாய்களுக்கும் அதிகாரிகளுக்கும் பயிற்சிகளை தொடர்ச்சியாக வழங்க முடியாத நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அமெரிக்காவின் மூலமாகவும் மத்தியஸ்தர்கள் மூலமாகவும் எப்படியாவது ஹிஸ்புல்லா ராணுவத்துடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு அவர்களுடைய நிபந்தனைகளுக்கு இணங்க வைப்பதற்காகவே எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றார்கள். ஆரம்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் லிட்டானி நதிக்கு வடக்கே செல்ல வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் தற்போது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தெற்கு லெபனான் எல்லையிலிருந்து பத்து கிலோமீட்டர் அளவிலாவது உள்நோக்கி நகர வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளது.
இவ்வாறு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தெற்கு லெபனான் எல்லையிலிருந்து பத்து கிலோமீட்டர் வரை உள்நோக்கி நகர்வார்களாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்காது என்றும் மறைமுகமான பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருகின்றது. அது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இவ்வாறு பின்வாங்கியதற்கு பிறகு ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலிருந்து வெளியேறிய குடியேற்றவாசிகள் மீண்டும் குடியமர்த்தப்பட வேண்டும் என்றும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குடியிருப்பு பிரதேசங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடாது என்றும் மத்தியஸ்தர்கள் மூலமாக மறைமுகமான கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்கள். எனவே இது எவ்வாறு இருப்பினும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த நிபந்தனைகளுக்கு ஒரு பொழுதும் உடன்பட மாட்டார்கள். தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஒரு கிலோமீட்டர் கூட உள்நோக்கி நகர மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தாக்குதல்களை நிறுத்தும் வரை, முற்றுகையினை முழுமையாக நிறுத்தும் வரை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களை நிறுத்தப் போவதில்லை. எனவே பெரும்பாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக லெபனானுக்கு எதிராக முழுநீள போர் ஒன்றினை ஆரம்பித்தே ஆக வேண்டும். நெட்டன்யாகு அவருடைய பதவியினை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் அவருடைய கௌரவத்தினை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போர் ஒன்றினை ஆரம்பித்தே ஆக வேண்டும். அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினரை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமும் ஒரு எச்சரிக்கை செய்தி ஒன்றினை காணொலி ஒன்றினை வெளியிட்டுள்ளது. நாங்கள் gaza வை அழித்ததை போன்று லெபனானையும் அழிப்போம். gaza விலே குடியிருப்பு கட்டிடங்களையும் வீடுகளையும் தரைமட்டமாக்கியதை போன்று லெபனானிலே இருக்கக்கூடிய வீடுகளையும் குடியிருப்பு கட்டிடங்களையும் தரைமட்டமாக்குவோம். gaza வில் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பேரழிவை போன்று லெபனான் முழுவதும் நாங்கள் பேரழிவை ஏற்படுத்துவோம். நாங்கள் லெபனானை கற்காலத்திற்கு அனுப்பிவிடுவோம் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எச்சரிக்கை காணொலி ஒன்றினை வெளியிட்டுள்ளது. குறித்த காணொலியினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். ஆனால் ஏற்கனவே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கடந்த ஒன்பது மாதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் பிரதேசத்தினை கற்காலத்திற்கு அனுப்பிவிட்டார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்கள் முழுமையாக வெளியேறிவிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த மாதத்தில் மாத்திரம் மெச்சூலா பிரதேசத்திலே இருநூறுக்கும் அதிகமான வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதாகவும் மெச்சூலா பிரதேசத்தினுடைய மேயர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒட்டுமொத்தமாக இந்த மாதத்தில் மாத்திரம் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் ஐநூறுக்கும் அதிகமான வீடுகளும் குடியிருப்பு கட்டிடங்களும் தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அத்தோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான உண்மை ஒன்றும் வெளியாகியுள்ளது. ஐநாவின் மனித உரிமை ஆணைக்குழுவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பிரதிநிதிகள் சில உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதலின் விளைவாக நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான சிப்பாய்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள் என்றும் பதினையாயிரத்திற்கும் அதிகமான சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்கள். அதே நேரம் உண்மையான இழப்புகள் குறித்த எண்ணிக்கையை விட பல மடங்காகத்தான் இருக்கும் என்றும் சில லெபனான் ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. பெரும்பாலும் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதலினால் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆறு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மேல்கலிலே பிரதேசமான பிரிக்கத் ரிஷா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் அல் டைஹத் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஷெலோமி பிரதேசத்திலே நிலத்திருடர்களுடைய வீடுகளில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளையும் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து ஷேபா பண்ணைகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களையும் கஃபர் சுபா மலைகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து யமன் ஹவுஸ் ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலே தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். செங்கடல் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த சீஜோ என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்து ட்ரோன் படகின் மூலமாக தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பலானது சேதமடைந்து தற்போது மூழ்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோன்று யமன் ஹவுதி ராணுவத்தினர் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்புடன் ஒன்றிணைந்து ஹைஃபா துறைமுகத்தில் இருக்கக்கூடிய சில பிரதேசங்களை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் குரூஸ் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அல் ஜசீரா ஊடகத்தினுடைய இராணுவ ஆய்வாளர் அல் துவைரி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். gaza வின் யுத்த களத்தில் ஒன்பது மாதங்களுக்கு பிறகும் எதிர்ப்பானது ஒரு விதிவிலக்கான செயல்திறனை காண்பித்து வருகின்றது. பலஸ்தீனிய போராளிகள் gaza வின் யுத்த களத்தில் விதிவிலக்கான பல்வேறுபட்ட செயல்திறன்களை காண்பித்து வருகின்றார்கள். புவியியல் மற்றும் செயற்பாடுகளுக்கேற்ப அதனுடைய அணிகளையும் மறுசீரமைத்து களத்தலைமைகளையும் பலஸ்தீனிய எதிர்ப்பு மாற்றி அமைத்துள்ளது. யுத்த களத்திற்கு ஏற்றவாறு போர் தந்திரங்களை மாற்றி களத்தலைமைகளை மாற்றி ஒரு சிறப்பான வேலை திட்டத்தை எதிர்ப்பு முன்னெடுத்து வருகின்றது. பலஸ்தீனிய போராளிகளின் இந்த மாற்றங்களையும் போர் தந்திரங்களையும் நாங்கள் சுஜையா பிரதேசத்திலும் ரஃபா பிரதேசத்திலும் தெளிவாக அவதானித்து வருகின்றோம் என்றும் அல் துவைரி அவர்கள் தெரிவித்துள்ளார். வடக்கு gaza வின் சுஜையா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய படைகள் தொடர்பாக நான் முன்னைய காணொலிகளில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். சுஜையா பிரதேசம் என்பது பலஸ்தீனிய போராளிகளின் மிகப்பெரிய கோட்டையாகும். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலும் சுஜையா பிரதேசத்தை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பல்வேறுபட்ட தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சுஜையா பிரதேசத்திலே பிடிப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான சிப்பாய் ஒருவரும் இன்னும் ஹமாஸ் தரப்பினரிடம் பணைய கைதியாகவே இருக்கின்றார். சுஜையா பிரதேசத்திலே பிடிபட்ட குறித்த சிப்பாய் பத்து வருடமாக gaza வின் சிறைச்சாலைகளில் பணைய கைதியாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் கோலானி படைப்பிரிவும் கிரிவேச்சி படைப்பிரிவும் சுஜையா பிரதேசத்திலே தற்கொலை செய்து கொண்டார்கள். பலஸ்தீனிய போராளிகள் குறித்த படைப்பிரிவுகளை கொத்து கொத்தாக வேட்டையாடி புதைத்திருந்தார்கள். அதே நேரம் தற்போது இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய படைகள் அனைத்தும் அவர்களுடைய தாக்குதல் திட்டங்களையும் போர் தந்திரங்களையும் முழுமையாக மாற்றிவிட்டார்கள். கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் சுஜையா பிரதேசத்திற்குள்ளே நுழையும் சந்தர்ப்பத்தில் பலஸ்தீனிய போராளிகள் நடத்திய தாக்குதல்களை விட தற்போது நடத்தக்கூடிய தாக்குதல்கள் முழுமையாக மாற்றமடைந்துள்ளன. அது மட்டுமல்லாமல் கடந்த மாதம் ஜபலியா பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொண்ட தாக்குதல்களை விட தற்போது சுஜையா பிரதேசத்திலே மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்கள் வித்தியாசமானவையாக இருக்கின்றது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அதாவது ஒரு மாதத்திற்குள்ளேயே வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய படைகள் அவர்களுடைய ஒட்டுமொத்த யுத்த தந்திரங்களை மாற்றி அமைத்து விட்டார்கள். கடந்த மாதம் ஜபலியா பிரதேசத்திற்குள்ளே நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளையும் ரஃபா பிரதேசத்திற்குள்ளே நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒரு சில படைகளையுமே தற்போது சுஜையா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் களமிறக்கியுள்ளது. குறித்த பிரதேசங்களில் பலஸ்தீனிய போராளிகளின் யுத்த தந்திரங்களை கற்றுக்கொண்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகளையே சுஜையா கிழக்கு பிரதேசத்தில் களமிறக்கியுள்ளது. ஆனால் பலஸ்தீனிய போராளிகள் இந்த படைகளுக்கு ஆச்சரியமூட்டும் வகையில் ஜபலியா பிரதேசத்தில் இருந்ததை விட தாக்குதல் திட்டங்கள் அனைத்தையும் முழுமையாக மாற்றிவிட்டார்கள். அதாவது கடந்த மாதம் ஜபலியா பிரதேசத்திற்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் நுழையும் சந்தர்ப்பத்தில் பலஸ்தீனிய போராளிகள் நேரடியாக களமிறங்கி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போது சுஜையா பிரதேசத்திலே அவ்வாறான தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை. இதற்கு மாற்றமாக அதிகளவான பொறிகளை சுஜையா பிரதேசத்திலே வைத்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் சுஜையாவின் எந்த பிரதேசத்தினூடாக நுழையும் என்பதனை கணித்து பலஸ்தீனிய போராளிகள் தரமான பொறிகளை வைத்துள்ளார்கள். மேலும் எந்தெந்த கட்டிடங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பதுங்குவார்கள் என்பதையும் கணித்து பலஸ்தீனிய போராளிகள் குறித்த கட்டிடங்களில் பொறிகளை வைத்துள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நிச்சயமாக சுஜையா கிழக்கு பிரதேசத்தினூடாக நுழையும் என்பதனை அறிந்தே பலஸ்தீனிய போராளிகள் பல நாட்களுக்கு முன்பே இந்த பொறிகள் அனைத்தையும் திட்டமிட்டு வைத்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் சுஜையா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளி படைகள் புதிய ஆயுதங்களையும் வெடிகுண்டுகளையும் களமிறக்கியுள்ளார்கள். இதற்கமைவாக அல் குதுஸ் படையினர் புதிய ஆயுதம் ஒன்றினை களமிறக்கியுள்ளார்கள். அதாவது ஜில்சல் என்கின்ற மைதான வெடிகுண்டை களமிறக்கியுள்ளார்கள். அரபு மொழியில் ஜில்சல் என்பது பூகம்பத்தை குறிக்கக்கூடியதாகும். அதாவது இந்த வெடிகுண்டானது பூகம்பத்தை போன்று வீரியமான தாக்குதலை ஏற்படுத்தும் என்பதனால் தான் இந்த வெடிகுண்டிற்கு ஜில்சல் என்று பெயர் வைத்துள்ளார்கள். மேலும் குறித்த வெடிகுண்டானது ஜம்பிங் வெடிகுண்டை விட பல மடங்கு வீரியம் கொண்டதாகவும் அதிகளவான சேதத்தினை ஏற்படுத்தக்கூடியதாகவும் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக அல் ஜசீரா ஊடகம் தெரிவித்துள்ளது. எனவே ஆரம்பமாக அல் குதுஸ் படையினர் சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்தில் இந்த ஜில்சல் வெடிகுண்டை களமிறக்கி ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். மேலும் இந்த ஜில்சல் பொறிக்கு மேலால் மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் நிலைநிறுத்தப்பட்டதும் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் முழுமையாக அழிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்துக்குள்ளே இருந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். அத்தோடு இந்த தாக்குதல் தொடர்பான காணொலியையும் அல் குதுஸ் படையினர் வெளியிட்டுள்ளார்கள். அந்த காணொலியை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். மேலும் குறித்த காணொலியிலே அல் குதுஸ் படையினர் சுஜையா பிரதேசம் முழுவதும் கேமராக்களை பயன்படுத்தி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை நோட்டமிடக்கூடிய காட்சிகளும் காண்பிக்கப்பட்டிருந்தன. அதாவது ஆரம்பத்திலே வடக்கு gaza வில் அதிகளவான கேமராக்கள் பயன்படுத்தப்படவில்லை. தற்போது ரஃபா பிரதேசத்தில் தான் அதிகளவான கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நோட்டமிடப்பட்டு தரமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சுஜையா பிரதேசத்தில் இடிந்த கட்டிடங்களுக்குள் மறைமுகமான கேமராக்களை செலுத்தி அதன் மூலமாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை நோட்டமிட்டு தரமான பொறிகளை வைத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடி வருகின்றார்கள். எனவே சுஜையா பிரதேசத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு இந்த தாக்குதல்கள் பேரதிர்ச்சியை தரக்கூடிய தாக்குதல்களாகவே அமைந்திருக்கும். எனவே இவ்வாறு கடந்த இருபத்தி ஒன்பது மணித்தியாலங்களுக்குள் பலஸ்தீனிய போராளிகள் சுஜையா பிரதேசத்தில் பல்வேறுபட்ட அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக அல் குதுஸ் படையினர் சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல் சுஹதா பள்ளிவாயலுக்கு அருகாமையில் பாக் வெடிகுண்டை பயன்படுத்தி ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே ஒரு விசேட சிப்பாய் படைக்குழு ஒன்று வசமாக சிக்கி கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் குதுஸ் படையினர் தூனிஷிய கல்லறை அருகாமையில் தாக்கிப் பெரல் வெடிகுண்டை பயன்படுத்தி ஒரு பொறி ஒன்றினை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் படைக்குழு ஒன்றும் வசமாக சிக்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் சுஜையாவின் கந்தில் பிரதேசத்தில் தாக்கிப் பெரல் வெடிகுண்டை பயன்படுத்தி பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொறியியல் துறையை சேர்ந்த படைக்குழுவும் வசமாக சிக்கியுள்ளது. மேலும் இந்த சந்தர்ப்பத்திலே குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்களும் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்திலே ஷவாஸ் வெடிகுண்டை களமிறக்கி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து யாசின் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்திற்கு நேமர் ட்ரூப்ஸ் கெரியர் வாகனம் ஒன்று வருகை தந்துள்ளது.
இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக குறித்த ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த ட்ரூப்ஸ் கெரியர் வாகனம் முழுமையாக தீப்பற்றி எரிந்திருப்பதாகவும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் தீக்கரையாக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து அல் குதுஸ் படையினர் சுஜையாவின் பக்தாத் தெருவிலே ஜில்செல் வெடிகுண்டை பயன்படுத்தி ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த பொறியில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் வசமாக சிக்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் துண்டு துண்டாக வெடித்து சிதறியுள்ளது. இந்த தாக்குதலை தொடர்ந்து ஓரிரு மணித்தியாலங்களுக்குள் குறித்த பிரதேசத்திற்கு இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்திலே அல் அக்ஸா படையினர் அதிரடியாக களமிறங்கி ஆர்பிஜி ஏவுகணை மூலமாக இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய முஜாஹிதீன் படையினர் பி செவன் கவச எதிர்ப்பு ஏவுகணையையும் ஆர்பிஜி ஏவுகணையையும் களமிறக்கி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அடுத்து பக்தாத் தெருவிலே அல்கசாம் படையினர் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனம் ஒன்றினை இலக்கு வைத்து இரண்டு யாசின் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது இரண்டு போராளிகள் ஒன்றிணைந்து ஒரே நேரத்தில் இரண்டு யாசின் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது குறித்த ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தின் முன்பக்கமும் பின்பக்கமும் வெடித்து சிதறி அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்தில் இன்னும் ஒரு ஜில்சல் வெடிகுண்டை பயன்படுத்தி தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் வசமாக சிக்கி வெடித்து சிதறியுள்ளன. இதைத் தொடர்ந்து அல் குதுஸ் படையினர் சுஜையாவின் பக்தாதி தெருவிலே வைத்திருந்த இன்னும் ஒரு பொறியில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் வசமாக சிக்கியுள்ளன. மேலும் இந்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் அளிக்கப்பட்டுள்ளன. அடுத்து அல்கசாம் படையினர் சுஜையா கிழக்கு பிரதேசத்தில் யாசின் ஏவுகணையை களமிறக்கி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை மொத்தமாக அளித்துள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் சுஜையாவின் அல்ஹுதா பள்ளிவாயலுக்கு அருகாமையில் தந்தம் வெடிகுண்டையும் ஜில்சல் வெடிகுண்டையும் பயன்படுத்தி தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் வசமாக சிக்கி வெடித்து சிதறியுள்ளது. மேலும் குறித்த பிரதேசத்திற்கு இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல் குதுஸ் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல்-அக்ஸா படையினரும் சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்தில் நசல் வெடிகுண்டையும் ஆசிப் வெடிகுண்டையும் பயன்படுத்தி தரமான இரண்டு பொறிகளை வைத்துள்ளார்கள். இந்த இரண்டு பொறியிலும் ஒவ்வொரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் வசமாக சிக்கியுள்ளது. மேலும் குறித்த பொறி வெடிக்கச் செய்யப்பட்டு அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அபு அலி முஸ்தபா படையினர் ஆர்பிஜி ஏவுகணை மூலமாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து மீண்டும் அல்-அக்ஸா படையினர் ஆர்பிஜி ஏவுகணையினை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் பதுங்கியிருந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்தில் இன்னும் ஒரு புதிய படையொன்றும் களமிறங்கியுள்ளது. அப்துல் காதர் அல் ஹுசைன் என்கின்ற படை அதிரடியாக களமிறங்கி வடக்கு gaza வின் எல்லை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களையும் குடியேற்ற பிரதேசங்களையும் இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகளிடம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு ஒன்று வசமாக சிக்கியுள்ளது. அதாவது பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு ஒன்றினை சுற்றி வளைத்துள்ளார்கள்.
இவ்வாறு சுற்றி வளைத்த பலஸ்தீனிய போராளிகள் யாசின் ஏவுகணை தாக்குதல்களையும் துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களையும் மேற்கொண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பணைய கைதிகளாக பிடிப்பதற்கு முயற்சி செய்துள்ளார்கள். இருப்பினும் இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் ஹெனிபல் டிரெக்டிவ் தாக்குதல் திட்டத்தினை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது ஹெனிபல் டிரெக்டிவ் தாக்குதல் என்பது அவருடைய சிப்பாய்கள் பணைய கைதிகளாக பிடிபடுவதற்கு முன்பு அவர்களை இலக்கு வைத்து குண்டு வீசி அவர்களை முழுமையாக அழித்து விடுவதாகும். இன்னும் சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய படைகளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு அவர்களை முழுமையாக கொலை செய்து விடுவதாகும். எனவே குறித்த பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பணைய கைதிகளாக பிடிக்க முயன்ற சந்தர்ப்பத்திலேயே இவ்வாறு ஹெனிபல் டிரெக்டிவ் தாக்குதல் திட்டத்தினை மேற்கொண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் பீரங்கி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. இந்த தாக்குதலின் மூலமாக குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை மொத்தமாக அழித்துவிட்டன. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் அவர்களுடைய சொந்த செலவிலேயே சூனியம் வைத்துக் கொள்கின்றார்கள். நேற்றைக்கு முன்தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சுஜையா பிரதேசத்தை இலக்கு வைத்து உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இதன்போது பங்காளி அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் குண்டுகளையே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயன்படுத்தி இருந்தது. இருப்பினும் சுஜையா பிரதேசத்தில் வீசப்பட்ட பல குண்டுகள் வெடிக்காமல் விழுந்திருந்தன. எனவே இந்த வெடிகுண்டுகளை அல் குதுஸ் படையினர் பெற்றுக்கொண்டு இரண்டு கட்டிடங்களிலே இருக்கக்கூடிய சுரங்க வழி பாதையில் ஒரு தரமான பொறியாக வைத்துள்ளார்கள். இப்படியான நிலைமையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இரண்டு விசேட சிப்பாய் படைகள் ஓய்வெடுப்பதற்காக இந்த இரண்டு கட்டிடத்தை நோக்கியும் நகர்ந்துள்ளார்கள். இவர்கள் குறித்த கட்டிடத்தை அடைந்ததும் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் நிரந்தரமாகவே ஓய்வெடுத்து விட்டார்கள். ஒருபுறம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ஹெனிபல் டிரெக்டிவ் தாக்குதல் முறை என்று அவர்களுடைய சிப்பாய்களையே கொன்று குவிக்கின்றது. இன்னும் ஒரு புறம் சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொள்கின்றது. உண்மையிலேயே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய நிலைமையை நினைத்தால் வேடிக்கையாகவே இருக்கின்றது. அடுத்து சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய முஜாஹிதீன் படையினர் பி செவன் கவசதிர் ஏவுகணையையும் ஆர்பிஜி ஏவுகணைகளையும் களமிறக்கி மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை மொத்தமாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் சுஜையா பிரதேசத்திலே கொத்து கொத்தாக செத்து மடிவது போதாது என்பதனால் வடக்கு gaza வின் தென்மேற்கு பிரதேசமான தாலல் ஹவா பிரதேசத்தினூடாகவும் நேற்று மாலை தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. குறித்த வரைபடத்திற்கு அமைவாக இலக்கம் ஒன்று மற்றும் இரண்டு பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. அதேபோன்று குறித்த பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகளும் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக அல்கசாம் படையினர் தாலல் ஹவாவின் தெற்கு பிரதேசத்தினூடாக நுழைந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வாகனத்தையும் யாசின் ஏவுகணை மூலமாகவும் ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாகவும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நிலை கொண்டிருக்கக்கூடிய புள்ளிகளை இலக்கு வைத்து ட்ரோன்கள் மூலமாக வெடிகுண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று அல் குதுஸ் படையினர் குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ரஃபா பிரதேசத்திலும் தொடர்ச்சியான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதற்கமைவாக அல்கசாம் படையினர் பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து சவுதி சுற்றுப்புற வட்டாரத்தில் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வாகனத்தையும் யாசின் ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இயந்திர துப்பாக்கிச் சூடு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று அல்கசாம் படையினர் ஷபூரா பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் தாலல் சுல்தானில் இருக்கக்கூடிய ஜப்பான் மைதானத்திற்கு அருகாமையில் யாசின் ஏவுகணை மூலமாக இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள்.
அடுத்து அல் குதுஸ் படையினர் ஷபூரா பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் தாலல் சுல்தான் பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் அக்ஸா படையினர் தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஷபூரா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். எனவே நேற்றைக்கு முன்தினம் மாலை ஆறு மணியிலிருந்து இன்று அதிகாலை ஒரு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக, அதாவது இருபத்தி ஒன்பது மணித்தியாலங்களுக்குள் முப்பத்தி ஐந்து மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஒரு புல்டோசர் வண்டியும் ஐந்து ட்ரூப்ஸ் கெரியர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று நூற்றி பத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் எண்பதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து ஊனமுற்றவர்களாக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.